இந்த video வில் நம்ம சாஃப்ட்வேரில் பேர் வந்து எப்படி மாற்றுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது மேலே address change பண்ணுறது, ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நான் பார்த்தீங்கன்னா மெயில் வந்து நம்ம அனுப்புவோம். ஸோ அந்த மெயிலை வந்து நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணி நீங்கள் சாஃப்ட்வேரில் வந்து போடுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் மெயில் வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. நான் இப்போ மெயில் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா நீங்கள் உங்களோட மெயிலை ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ மெயில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும், இது மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதில் அந்த நம்ம அனுப்பிச்சது எங்கே இருக்குன்னா இன்பாக்ஸில் காட்டாது, இங்கே மோருன்னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பேமில் தான் காட்டும். ஸ்பேம் கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்திருக்கு பாருங்கள், Star Predicts அப்படின்னு சொல்லிட்டு நேம் ஃபைல்னு வந்திருக்கு. இதை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த லுக் சேஃப் அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும். ஏன்னா நம்ம இந்த நேம் ஃபைல் போடுறதுனால மெயில் அப்படி தான் காட்டும். ஸோ இப்போ நம்ம வந்து இதிலே கொடுத்துருக்காங்க எப்படி போடணும் அப்படின்றது. ஸோ அதுதான் video வாக சொல்கிறேன். இது ரெண்டையுமே டவுன்லோட் பண்ணிவிடுங்க. இதையும் டவுன்லோட் கொடுத்துடணும், அடுத்ததாக இதையும் டவுன்லோட் கொடுத்துடணும். ஸோ கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல நமக்கு காட்டும். ஸோ இது வந்து எங்கே டவுன்லோட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம போய் எடுக்க போகிறோம். இது எங்கேயும் இருக்காது, டவுன்லோட்ஸில் தான் இருக்கும். ஸோ அப்புறம் நான் அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டர் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம ரெண்டையுமே டவுன்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தரம் 5 டிகிரி அப்படின்றது இது ரெண்டையும் என்ன பண்ண போகிறோம், காப்பி பண்ணிக்க போகிறோம். காப்பி பண்ணிவிட்டு ஸோ டவுன்லோட் ஆயிடுச்சுன்னா மெயில் நமக்கு வேலை முடிஞ்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ காப்பி பண்ணிவிட்டு இந்த சாஃப்ட்வேர் ஐக்கான் இருக்கும் டெஸ்க்டாப்பில், ரைட் கிளிக் பண்ணுங்கள். அந்த சாஃப்ட்வேர் மேலே வச்சு ரைட் கிளிக் பண்ணணும். பண்ணிங்கன்னா ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் வந்துடும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ இது வந்து ஜாதக சாஃப்ட்வேர் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் கொடுத்துட்றீங்க, அவ்வளோதான். பேஸ்ட் எப்படி கொடுக்கணும்னா கண்ட்ரோல் வி அழுத்தலாம், இல்லைன்னா நம்ம இந்த ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு வரும் உங்களுக்கு. ஸோ கொடுக்கும்போது உங்களுக்கு காட்டும் ரீப்ளேஸ்ன்னு கேட்கும். ரீப்ளேஸ் வந்து நம்ம எஸ்ன்னு கொடுத்துட்றோம். ஸோ அவ்வளோதான், நமக்கு வந்து இப்போ ஜாதகத்தில் பேர் வந்து மாறிடுச்சு. திருமண பொருத்தத்தில் எப்படி மாத்துறது அப்படின்றத அடுத்து இப்படியே பார்த்துடலாம். திருமண பொருத்தமாக இருக்கட்டும், நியூமராலஜியாக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த சாஃப்ட்வேரும் சரி, ரைட் கிளிக் பண்ணுங்க, open file location, data base எடுத்துடணும். அப்போ அந்த டேட்டா பேஸில் நம்ம பேஸ்ட் பண்ணுறோம். ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணாலும் சரிதான், கண்ட்ரோல் வி கொடுத்தாலும் சரிதான். அப்போ இதில் வந்து ரீப்ளேஸ்ன்னு கரெக்டாக கேட்கும். ரீப்ளேஸ்ன்னு கேட்கலன்னா அது சரியாக ஆகலைன்னு அர்த்தம். ரீப்ளேஸ்ன்னு கேட்டு உங்களுக்கு ஃபைல் வந்து மாறிடும். இப்போ வந்து புது பேர் வந்து ஆட் ஆகிடும் நீங்கள் PDF எடுத்தீங்க அப்படின்னா.